அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது, ஆனால் எனக்கு இது ஒரு ஆசை, ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பெரிய ஆசை, அது பெரிய கனவு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், நல்ல ஒரு வேலையாக இருக்கலாம், கை நிறைய சம்பளமாக இருக்கலாம், இந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது, சாத்தியமே இல்லாத ஒன்றாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற எந்த மாதிரியான காரியமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை வெறும் நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், ஆனால் உள் அர்த்தத்தை நீங்கள் உணர்ந்து நீங்கள் சொல்லணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். என்ன தேவையோ அதை மனசில் நியத்து வச்சு ஏதாச்சும் ஒரு நேரம் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுக்கு பலன் கொடுப்பான். நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையிலேயே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் இது, ஆனால் இது நடந்தால் நல்லா இருக்கும், என் லைஃப் நல்ல விதமாக மாறிடும், இந்த ஒரு விஷயம் நடந்துட்டாலே போதும் என் லைஃப் மாறிடும், ஆனால் இது நடக்கவே மாட்டேங்குது, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து கை விட்டுட்டேன், ஒரு கட்டத்தில் வெக்ஸ் ஆகி விட்டுட்டேன், எனக்கு இது நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்க. அல்லாஹு தாலாவை நாடினவங்களை, அல்லாஹு தாலா கிட்ட நெருங்கி அல்லாஹ் அழைக்கிறவங்கள அல்லாஹு தாலா பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் சரி, யாருமே உங்களுக்கு உதவ மாட்டாங்க, எல்லாராலையும் கைவிட்ட நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லாஹுவை நம்பி இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. ஏதோ ஒரு வகையில் அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செஞ்சிருவான். மனதார இந்த ஒரு அமலை செய்யுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட என்னுடைய இறைவன் எனக்கு தருவான், நிச்சயமாக தருவான். என்னோட லைஃப்பில் இது நடக்காத மாதிரியான ஒரு காரியமாக தான் இருக்கும், ஆனால் இதை நடத்துறதுக்கு என்னுடைய ரப்பு ஒருத்தனே போதுமானவன். அவன் நாடிட்டா அது நடந்துடும், அவன் நாட போகிறான் அப்படின்னு நீங்கள் நம்பி இந்த அமல் நீங்கள் செய்யுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அந்த ஒரு துவா என்ன அப்படின்னா, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுவே அல்லாஹுவே என்னுடைய ரப்பே, உனக்கு இணை எதையும் நான் ஆக்க மாட்டேன்.
இதுதான் இதனுடைய அர்த்தம். யா அல்லாஹ், அல்லாஹ் நீ என்னுடைய இறைவன், என்னுடைய ரப்பு, உனக்கு இணையாக நான் எதையும் ஆக்க மாட்டேன். இதுதான் இதனுடைய அர்த்தமாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரப் அப்படிங்கிற ஒரு மந்திர சொல் இருக்குது. நிறைய நபிமார்களுடைய பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்படி துவா கேட்பாங்க? நீ என்னுடைய இறைவன், என்னுடைய ரப்புன்னு உரிமையோடு அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அல்லாஹ் இடத்துல உரிமையோடு கேட்டு பாருங்க. அல்லாஹ் தாலா வந்து எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, மலையளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பனி போல் அதை உங்ககிட்டேருந்து நகர்த்திடுவான். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான வார்த்தை இது. வந்து தாராளமாக இது வந்து உங்களுக்கு நாவில் நுழையக்கூடிய ஒரு வார்த்தை தான். மனதார சொல்லுங்கள், பொருளை உணர்ந்து சொல்லுங்கள். உனக்கு இணையாக நான் எதையும் ஆக்க மாட்டேன், நீ ஒருத்தன் மட்டும்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன், நீ ஒருத்தன் மட்டும்தான், எனக்கு நீ தான் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லா இடத்துல உரிமையோடு கேளுங்க. உன்னை தாண்டி யாரால் அது முடியும், எனக்கு நீ தான் பண்ணணும், நான் உன்கிட்ட மட்டும்தான் கேட்பேன், எனக்கு நீ செஞ்சு கொடு அப்படின்னு எல்லா இடத்துல உரிமையோட கையேந்தி கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல். இந்த அமலை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். 100 முறை ஓதணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு முறை நீங்கள் ஓதினாலும் சரி, 3 முறை ஓதினாலும் சரி, பொருள் உணர்ந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஒரு சேலஞ்சாக எடுத்து வேணாலும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.